திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து ஒரு பக்கம் விமான விபத்துக்களை குறித்து கேள்விப்பட்டு வருகிற அதே சூழ்நிலையில் கப்பல்களில் ஏற்படுகின்ற விபத்துக்களை குறித்த செய்திகள் சமீபமாக வெளியாகி இருக்கிறது. கடந்த நாட்களிலே சிங்கப்பூர் கப்பலிலே ஏற்பட்ட மிகப்பெரிய விபத்திலே பலர் உயிரிழந்து போனார்கள். அதிலே உள்ள அந்த கண்டெய்னர் முழுவதும் தீப்பற்றி எரிந்தது என்று செய்தியை வாசித்து அதற்காக நம்ம ஜெபித்தோம். இந்த நாளிலும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். இந்தோனேஷியாவில் உள்ள ஒரு கப்பல், விசேஷித்த ஒரு கப்பல், இந்த சொகுசு கப்பலிலே பயணித்த 250 பேர் அங்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்தினாலே அதிலிருந்து தங்களை தப்புவித்துக் கொள்ள கடலிலே குதித்திருக்கிறார்கள். 250 பேர். இந்த 250 பேரில் 15 பேர் உயிரிழந்து போனார்கள். இன்னும் மீதமுள்ளவர்களை மீட்கும் பணி தீவிரமாய் நடைபெற்று வருகிறது. இதை குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். இந்தோனேஷியாவின் வடக்கு சுலவேசி கடற்கரையில் கிரிகோரியஸ் பார்சிலோனா என்ற சொகுசு கப்பலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பயணம் செய்த 250க்கும் மேற்பட்டோர் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கடலில் குதித்துள்ளனர். தலாவுட் தீவுகளிலிருந்து புறப்பட்டு மனோடாவுக்கு சென்று கொண்டிருந்த போது தீப்பற்றி எரிய தொடங்கியது. தகவல் அறிந்ததும் அங்கு வந்த மீட்பு படையினர், பேரிடர் கால மீட்பு குழுவினர் உடனடியாக மீட்பு பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்து காரணமாக கப்பலில் எழுந்த புகை விண்ணை முட்டும் அளவுக்கு இருந்தது. இந்த விபத்தில் 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 150க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டனர். மற்றவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட கடல் போக்குவரத்துகளில் ஏற்படுகிற ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து, விபத்துக்களிலிருந்து அதிலே உள்ள மாலுமிகள், கப்பல் பயணிகள், இன்னமும் அதிலே உள்ள ஒவ்வொரு பணி செய்கிறவர்களும் பாதுகாக்கப்பட பாரத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலவேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்திலே ஆண்டவர் எந்த விதமாக பயணித்தாலும் நீங்க பாதுகாப்பு கொடுக்காவிட்டால் ஆபத்து எந்த சூழ்நிலையிலும் எப்படியும் வரலாம் என்கிற ஒரு காலத்திலே நாங்கள் இருக்கிறோம். ஆயினும் ஆண்டவரை, உம்முடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றை காப்பார் சொன்ன வார்த்தையின்படி நீங்க ஆண்டவரே கப்பல் பயணத்தில் குறிப்பாக இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாக்க ஜெபிக்கிறோம். கப்பல் கேப்டன்கள், அதே போல கப்பலிலே பணி செய்கிற இன்ஜினியர்கள் ஆண்டவரே, அதே போல கப்பலில் பயணம் செய்கிற ஆண்டவரே பயணிகள் ஒவ்வொருவரையும் உங்கள் பாதுகாப்பின் கரத்துக்குள்ளாக உங்கள் ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, கப்பல் போக்குவரத்தை தடை செய்யும்படி விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற சத்துருக்கள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. ஜனங்கள் பாதுகாப்போடு பயணிக்க தேவரீர் தாமே தேவையான பாதுகாப்பை கட்டளையிட்டு ஒவ்வொருவருடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதியும். உம்முடைய சமூகம் ஒவ்வொரு வாகனத்திற்கு முன்பாக கடந்து செல்லட்டும். ஆண்டவரே, தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரி பேர் பேராக தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.